சர்வதேச உரிமை கழகம் அதுல செயற்குழு உறுப்பினராகவும் அதுல ஆலோசனை கொடுத்ததான நம்முடைய அந்தோணிராஜ் நம்முடைய சகோதரர் நேற்று தினம் இறந்துட்டதாக எங்களுக்கு செய்தி கிடைத்தது. நேற்று தினத்திலே அவர்களை பற்றி எதுவும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. டிராவல்ல அப்படி நிறைய கொஞ்சம் வேலை இருந்ததுனால பேச முடியல. ஆனால் அவருடைய பிரிவை நாங்கள் வந்து அதனால ரொம்ப வருத்தமா இருக்கிறது. ஏன்னா ஒரு சர்வதேச உரிமை கழகம் அப்படின்பது நல்ல ஒரு கழகம்தான். அந்த கழகத்துல செயற்குழு அப்படின்னா அது என்ன நடக்கணும், எப்படிலாம் ஒரு ஆலோசனை கொடுக்கறதான, அதை செயல்படுத்துறதான நம்முடைய அந்தோணிராஜ் அவர்கள் நேற்று காலமாயிட்டாரு. காலமாக போது எங்களுக்கு அவ்வளவு வருத்தங்கள். ஏன்னா வந்து பார்க்கல, ஆனா இருந்தாலும் வந்து கிறிஸ்துவுக்குள்ள எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறாங்கல்ல, கிறிஸ்துக்குள்ளாக நிறைய நன்மைகளை செய்கிறதான நபர்கள் தான் இன்னைக்கு இல்லாம போயிடுறாங்க. இப்போ இந்த குடும்பத்துக்கு ஒரு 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 இரங்கலை தெரிவிக்கிறோம். குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் கடவுள் சமாதானத்தை கொடுக்கணும். ஏன்னா வந்துட்டு உலகத்துல எதை வேணாலும் நம்ம என்ன செய்யலாம், ஆதாயப்படுத்தி கொள்ளலாம். ஆனா தேவனுடைய கிருபை, அவருடைய இரக்கத்தை ஆதாயப்படுறது கஷ்டம். அதனால அந்த நாள்ல கூட சர்வதேச உரிமை கழகத்துல ஒரு நல்ல ஒரு பொறுப்புல இருந்து அந்த பொறுப்புல நல்ல எல்லாத்தையும் செயல்பட வைத்து எல்லா இடத்துலையும் சகஜமாய் பேசி எல்லாரோடையும் அவர் அன்பா இருந்து ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் அதுக்காக ஆலோசனை பேசும்போது ஒரு ஒரு உற்சாகமாய் உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு நபர். நல்லா உற்சாகப்படுத்துவாரு, எல்லாத்துக்கும் வந்து முகம் சுளிக்க மாட்டாரு, எல்லாத்தையும் அன்பா பேசுவாரு, கூடுமான அளவுக்கு எல்லாத்தையும் என்ன செய்வாரு, அதிகமா நேசிப்பார். ஆனா இது இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அது அப்படி செஞ்சா நல்லா இருக்கும் சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்ததான நம்முடைய அந்தோணிராஜ் அவர்கள். நேற்று தினம் அவர் காலமாயிட்டாரு. ரொம்ப எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா நம்முடைய இந்த சர்வதேச உரிமை கழகத்துல என்ன ரொம்ப ஆரம்பத்திலும் சரி இப்பயும் சரி ரொம்ப ஒரு நிறைய காரியங்களுக்காக அவர் ஓடி இருக்கிறாரு, இரவும் பகல் பாராம. அதற்காக நான் அந்த ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்படிப்பட்டதான ஒரு நல்ல ஒரு அண்ணன் அவர்களை இழந்து விட்டோம் சொல்லி நாங்கள் வருத்தப்படுகிறோம். அவர் குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலும் ஒரு சமாதானம் உண்டாவதாக. அவருக்காக ஒரு ஜெபம் பண்ணலாம். தகப்பனே, உம்முடைய கிருபையினால, அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தினால எல்லா காரியங்களிலும் நீ உதவி செய்கிறவர் ஒருவர் தாமே. இந்த நாளில் நாங்கள் பார்த்து பேசி எல்லா காரியத்தையும் பார்க்கிறோம். உம்முடைய புது கிருபை அதிக அதிகமாக தாங்கள் மாற்றிருக்கிறோம். குடும்பத்துக்கு ஒரு சமாதானம்.